வைகாசி விசாகத்தின் பதினோரு நாள் பூசை நம்ம வந்து யூடியூப்பில் இப்போ போட்டுட்ருக்குறோம். எங்கள் வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் நாங்கள் பதினோரு நாள் விரதம் இருக்கிறோன்னு சொல்கிறப்பவே எல்லோரும் சொன்னாங்க, முருகனுக்கு விரதம் இருந்தால் வந்து சோதனைகள் கொடுத்து தான் ஆசீர்வாதம் பண்ணுவார், அந்த சோதனைகள்லாம் தாங்கிக்கணும்னு சொன்னாங்க. சரின்னு தான் நாங்கள் விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணோம். இன்றைக்கி ஏழாவது நாள் விரதம். பூசை பண்ணிட்டு பூசை பண்ணிவிட்டு பூவை சாமி மேலே போடுறப்ப வேல் வந்து இடமிருந்து வலம் கீழே விழுந்தது. ஐயோ என்னடா இப்படி இடமிருந்து வலம் கீழே வேற விழுதே, அபசகுணமாக இருக்குமா அப்படின்னு மன கஷ்டத்தோடு தான் நான் பூசையை முடித்தேன். பூசையை முடிச்சுட்டு எங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணி கேட்டேன். அப்போ எங்கள் அம்மா சொன்னாங்க, வேல் கீழே விழுந்ததுனால உனக்கு வந்து முருகரே ஆசீர்வாதம் பண்ணியிருக்கிறார் கண்ணே, பயப்படாத, நல்லது தான் சொன்னாங்க. நானும் யூடியூப்லேயும் பார்த்தேன், நல்லதுன்னு தான் போட்டிருந்தது. நான் விரதம் இருந்து இப்போ ஏழாவது நாள் இருக்கிறப்பயே விரதம் இருக்கிறப்ப எனக்கு வந்து முருகர் அருள் கொடுத்த மாதிரி ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. மெய்யே சிலுத்து போச்சு. இன்னும் விரத நாள் வந்து இன்னும் நாலு நாள் இருக்குது. இந்த வைகாசி விசாகம் முடியறதுக்குள்ளே நான் வே நினச்ச காரியமும் வேண்டுதலை வேண்டுதல் வச்ச வேண்டுதலையும் நிறைவேறிடணும் எனக்கு நம்பி நிறைவேறிங்கிறது எனக்கு நம்பிக்கையாக இருக்குது. இன்னும் நாலு நாள் இருக்கிறதுனால நீங்கள் கணக்கு மூணு நாள் கணக்கு வச்சு, சனி ஞாயிறு திங்கள் மூணு நாள் கணக்கு வச்சு முருகனுக்கு இந்த வைகாசி விசாகம் விரதத்தை இருந்து முருகனின் அருள் பெறுங்க. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.